வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் அண்ணன் மோகன் ரசிகர் அவர்களுக்கும், இரண்டு ஜாம்பவான் ரெண்டு பேருமே இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே ஸ்டைல் தான், ஒரே இதனால ரெண்டு பேருமே ஜாம்பவான் தான். அதனால் அதிகமாக நேரம் இல்லை. என்னன்னா, ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவை இப்போ நான் எப்படி மைக்கை பிடிச்சிருந்தேனோ உலகம் முழுக்க மைக்கை பிடிச்சி சூப்பர் ஸ்டார் அண்ணன் மோகன். அதேமாரி உலகம் முழுக்க திரைக்கதைன்னு ஒன்று அமைச்சு சூப்பர் ஸ்டார் ஆனார் அண்ணன் பாக்யராஜ் அவர்கள். அதேமாரி என்னுடைய டைரக்டர் விஜய் ஸ்ரீ KS ரவிக்குமாரை தூக்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு. காரணம் என்னன்னு கேட்டால் டப்பு டப்புன்னு எனக்கு ஃபோன் பண்ணுவார். அண்ணா அடுத்த படம் ஒன்று, அடுத்த படம் ஒன்று அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஃபஸ்ட்டு பவுடர் எடுத்தார். பவுடர் எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே அடுத்த ஒரு டைட்டில் ஆரம்பித்தார். அடுத்த படம் பாருங்க, நேற்று ஒரு டைட்டில் ஃபோன் பண்ணுறாரு. காதல் கோட்டை கதவு எண் 3 78னு ஒரு படத்தை நேற்று டைட்டில் ரிலீஸ் பண்ணார். அப்போ எந்த அளவுக்கு இருக்காருன்னு பாருங்க. ஏன்னா இதெல்லாம் உண்மையாக சொல்லணும் சினிமாவில். என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய இதாக சொல்லுவேன், அவங்களோட எண்ணமும் அவங்களுடைய ஞாபகமும் அவங்களோட உண்மையான சிந்தனையும் என்றைக்குமே அவங்களை உயர்த்தும். எத்தனை வருஷம் ஆனாலும் வந்து நிற்கிறாரு பார்த்தீங்களா? அதுதான் உண்மையான சினிமா, அதுதான் உண்மையான நம்பிக்கை. அதே மாதிரி தான் நம்ம டைரக்டர் விஜய் ஸ்ரீ வச்சிருக்காரு. கண்டிப்பாக ஜெயிப்பார். அவருக்காக எங்கள் சங்கம் என்றைக்குமே சப்போர்ட் பண்ணும், எதுக்குமே சப்போர்ட் பண்ணும். நன்றி, வணக்கம்.